ஒரு நிமிஷம் கோவப்படாதீங்க. கண்டிப்பா நான் என் முடிவு என்னன்னு யோசிச்சு சொல்லுவேன். ம் அது அது வந்து அவ்வளோதான்.
நீங்க என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்றீங்க, இல்லைன்னு சொல்லல நானு. ஆனா என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா என் கூட பழகணும்ல, அதை தான் நான் சொல்றேன், வேற எதுவும் இல்ல. இதுக்கு மேல உங்களோட விருப்பம். எதுவா இருந்தாலும் சீக்கிரமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
மருமவள காப்பி எனக்கு போட்டு தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொல்லிட்டு நீ மட்டும் காப்பியை போட்டு போட்டு குடிக்க போல என்ன? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. அந்த முருகன் காஃபி எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுட்டாரு. சரி கீழே ஊத்தவும் மனசு வரல. அவர் போடுற காஃபி நல்லா இருக்கும்ல, அதான் சரி காஃபி குடிச்சிட்டே கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருப்போமேன்ட்டு வந்தேன். வேற ஒண்ணும் இல்ல. சரி ஏதோ நான் வேணுக்குன்னு உங்க முன்னாடி எடுத்துட்டு வந்து உட்காந்து காஃபி குடிக்கிற மாதிரி பேசுறீங்க, உங்களை வெறுப்பேத்தணும் அப்படின்லாம் எனக்கு ஒன்றும் என்னமோ இல்ல. ஆமாடி ஆமா, என்ன வெறுப்பேத்தணும்னு பண்றியா இல்ல வெறுப்பேத்தக்கூடாதுன்னு பண்றியான்னு எனக்கு எல்லாமே தெரியாமையா இருக்கு. சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும். சிரிப்பா தானே இருக்கு என்ன பார்த்தா உனக்கு? பின்ன இருக்காது, இருக்கும் இருக்கும், சிரிப்பா இருக்கும். அத்தை அப்படி இல்ல அத்தை. சரி சரி ஆமா அதெல்லாம் இருக்கட்டும். உன் அண்ணன் பொண்ணு நம்ம வீட்டுல தானே தங்கிட்டு கிடந்தா, பேர் என்ன? மதியா? சாரு சாருமதியா? ஆ ம் ஆமாத்த சாரு. அவளுக்கு என்ன? எடி மருமவள என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா மனசுல? வீட்டுக்கு வயசு பிள்ளை வந்து தங்குது, என்ன ஏது எங்க போகுது என்ன வருதுன்னு ஒண்ணும் கேட்ட பாடி இல்ல. நேத்து நைட்டு வந்த பிள்ளை நினைக்கேன். நேத்து நைட்டா காலையிலயா? எப்பவுமே வீட்டுல இருந்து கிளம்பிச்சு சரியா தெரிய கூட இல்ல எனக்கு ஞாபகம். முந்தா நேத்தா நேத்தானு கூட எனக்கு சரியா தெரியல. அந்த பிள்ளை என்ன பண்ணுதுன்னு தெரியாம நீ பாட்டுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கா. நாளைக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நம்மள தானே கேட்பாங்க. ரெண்டு நாள் ஆக போகுது, எங்க போறா என்ன பண்றான்னு எதுவும் கேட்கல நீ அவகிட்ட. அன்னைக்கு ஒரு நாள் கேட்டதுக்கு தான் அவ கோவப்பட்டால அத்தை, என் வாழ்க்கை எனக்கு பாத்துக்க தெரியும்னு சொல்லி. அதுவும் இல்லாம எங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி எல்லாம் பண்றான்னு சொல்லி. அவனும் வரேன்னு சொல்லியிருக்கான், வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லி. அதனால அவ விஷயத்துல நான் தலையிடுற மாதிரி இல்ல. நான் பெத்ததே என் பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்க, இதுல என் அண்ணன் பெத்தது என் பேச்சு கேட்கணும்னு என்ன இருக்கு சொல்லுங்க. அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் அங்க சுத்தி இங்க சுத்தி இங்க வரலையேன்னு பார்த்தேன். நான் ஒன்னும் யாரையும் சொல்லல, உம் சொல்றேன் பொதுவா. ஆஹ் உன் பொதுவுல எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? சரி சரி. என்னத்த நான் ஏதோ யாரையோ சொல்ற மாதிரி சொல்றீங்க. நான் சொல்லவா நீ எங்க சுத்தி எங்க வருவேன்னு சொல்லி? ஃபர்ஸ்ட் ரேஸ்மா கதையா ஆரம்பிப்பேன், அதுக்கப்புறம் ரகு கதையா ஆரம்பிப்பேன். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அனுதான்னு சொல்லி அவ தலையில தேங்காவை போட்டு டொம்முன்னு உடைப்பேன். இதானே? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ஒன்னும் அப்படி நினைக்கவும் இல்ல. அவளை பத்தி இப்பெல்லாம் யோசிக்கிறதே கூட இல்ல நானு. நீங்க தான் சும்மா அனு அனுன்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் அவ புராணத்தை பாருவீங்க. அப்ப மட்டும் எனக்கு எரிச்சலா தான் இருக்க செய்யும், இல்லைன்னா போய் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறமா அவளை நான் கண்டுக்கவே மாட்டேன், அவ்வளவுதான் உண்மை. தாட்சாயினி உன் அண்ணன் பொண்ணு பின்னாடி வரா பாரு. சாரு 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 சாருமா.
ஆ, ப- பாட்டி.
என்னாச்சுமா? ஏதோ யோசனையில போயிட்டு இருக்க போல. ஆ ஒரு மாதிரி அரண்டு போன மாதிரி இருக்கு முகலாம். என்னாச்சுமா? ஏதாச்சும் பிரச்சனையா? நேத்து சாயந்திரம் போனவளா இல்ல பகல்ல போனவளா நீ? நேத்து சொல்லிட்டு போனது ஞாபகம் இருக்கா? நான் எப்ப சொல்லிட்டு போனேன்னு தான் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. ஆஹ் என்னம்மா அப்ப போனவ இப்பதான் வரா? மணி எட்டு மணி ஆக போகுது. என்னாச்சுமா? ஆ
அது அது வந்து அது
சும்மா இப்ப என்ன கேட்டேன்னு அழுதுகிட்டு இருக்கா? சரி சரி அழுகாத, ஒண்ணும் இல்ல. இப்ப என்னாச்சுன்னு அழுகுறமா நீ?
அது வந்து
சரி சரி, ஒண்ணும் இல்ல, அழுகாத. போ, போய் கொஞ்ச நேரம் படுத்துடு போ. என்னம்மா என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா? ஆ, இதுக்கு தான் அப்பமே சொன்ன வெளியே போவாத போவாதன்னு சொல்லி. கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கியா? அவளை என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியாம அரண்டு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கா. அந்த பிள்ளையை இழுத்து வச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேப்பியா பொறுமையா அதை விட்டுட்டு கத்திக்கிட்டு கிடக்கா. அது இல்ல, அவளை பாருங்க, கேட்க தானே செஞ்சோம், அழுதுகிட்டு இருக்கா. இப்ப என்ன நம்ம புரிஞ்சுக்கிறது? அது ஒண்ணும் இல்ல, ரேஸ்மா கிட்ட சொல்லுவோம், அவ கேட்டுப்பா. அமைதியா இரு அத்தை, அமைதியா இரு.
அது அது வந்து பாட்டி, நேத்து ஆபீஸ்க்கு போனேன், அங்க மழை வந்தது, அதான் அ- அவங்க- அவங்க-
சரி சரி, ஒண்ணும் இல்ல, அழுகாதம்மா. நீ போய் படுத்துக்கோ போ. ஒண்ணும் இல்ல, நாங்க எதுவும் கேட்கல, போ. சரியா? போ. சாப்பிட எடுத்து வச்சுட்டு வரவா?
இல்ல பாட்டி, வேண்டாம்.
சரி போ, போய் படுத்துக்கோ போமா. அத்தை என்ன அவ என்னன்னா அழுதுகிட்டு இருக்கா, நீங்க பட்டுன்னு அவளை அனுப்பி விடுறீங்க? கொஞ்ச நேரம் அமைதியா இரு, சும்மா வவு வவுன்னு குலைச்சிக்கிட்டு இருக்காம. ஆமா, ரேஸ்மா வர சொல்வோம், அவ பேசிப்பா என்ன ஏதுன்னு சொல்லி. அவளே ஏதோ அரண்டு போய் பயந்து கிடக்கா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டா சொல்லுவாளா? ஆ, பாதி உண்மையை முழுங்கிருவா. அதனாலதான் சொல்றேன், நீ கேக்குற விதத்துல கேட்டாலும் அவகிட்ட இருந்து உண்மை வராது. ரேஸ்மா அவகிட்ட பழகுறவ தானே, அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அவ கேட்டா சொல்லுவா. அமைதியா இரு. ரேஸ்மாக்கு முதல்ல போனை பண்ணு, அவகிட்ட போனை பண்ணி உடனடியா வர சொல்லு வீட்டுக்கு. இந்த மாதிரி நேத்து போன பிள்ளை இன்னைக்கு தான் வந்துச்சு, இந்த மாதிரி கதை அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா சொல்லு, சரியா? ஆ, ராகு கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டாம். அவன் ஐயோட அம்மாட அங்கிருந்து ஓடி வருவான், வந்து அந்த பிள்ளைய தான் திட்டுவான். புரியுதா உனக்கு? ஆனா அத்தை சொல்றத செய்யி போ. நான் அவளுக்கு சாப்பிடறதுக்கு எதனா ரெடி பண்ணி எடுத்துட்டு போறேன். நீ ரேஸ்மா உடனே வர சொல்லு சீக்கிரமா. ம். இந்த வீட்டுல என்னதான் நடக்குதுன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுமா. ஆள் ஆளுக்கு தினுசு தினுசா பேசிக்கிட்டு நடந்துகிட்டு, ஷோ கடவுளே என்னதானோ. போ முதல்ல நீ ஒழுங்கா நட, மத்தவங்கள குறை சொல்லிட்டு வந்துட்டான்.
பேசணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்றதுக்கு தயக்கமா இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். உங்களை மாதிரி மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே வேற மாதிரி நடிக்க மாட்டேன். எனக்கு என்ன தெரியுமோ, எனக்கு என்ன வருதோ, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஓப்பனா நான் சொல்லுவேன். ஆஹ் நீங்களும் அப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல உங்க விருப்பம். சரிங்க, நான் கிளம்புறேன்.
ஏங்க அத்தைக்கு சொல்லிட்டீங்களா? அத்தை வரேன்னு சொன்னாங்களாங்க.
ம் ஆமா.
உங்ககிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு மூஞ்ச தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? சும்மா சும்மா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஒரு அளவுக்கு தான் சொல்லிட்டேன். ஆமா, ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப என்ன தப்பு பண்ணிட்டேன்ட்டு இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? இப்ப எதுக்கு மறைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன்ல.
நீ என்ன பண்ணணும்னு தெரியாதா? இல்ல என்ன பண்ணாலும் தெரியாதுன்னு கேக்குறேன். கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையா உனக்கு? ம் அடுத்தவங்க பர்சனலா பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை போய் நின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. வெக்கமா இல்லையாடி உனக்கு? உனக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் புரியவே புரியாதுன்னு நினைக்கிறேன். இல்ல உனக்கு கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்குமா? நீயே குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். உனக்கு வர இதுல குழந்தை வர வரப்போகுது. அந்த குழந்தைய நீ எப்படிதான் வச்சு சமாளிக்க போறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது பிரியா. எனக்கு உன் மேல அவ்வளவு கோவம் வருது. ஹாஸ்பிட்டல்னாச்சும் பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்கோ.
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
என்னது என்ன கேட்ட?
வாங்க அத்தை. ஏலே காது கேட்கலையோ?
கேக்குது கேக்குது.
வாங்க உட்காருங்க. நீ அந்த பெட் மேல மாறி உட்காரு, அம்மா அதுல உட்காந்துப்பாங்க.
ஆ சரி, இருக்கட்டும் இருமா. இல்ல வரும்போது கத்திக்கிட்டு இருக்கே என்ன? ஆ ஆஸ்பத்திரியில அந்த பிள்ளை எதுக்கு வந்து இங்க தங்கிருக்க வந்திருக்கு? பிக்னிக்கா வந்திருக்கு அந்த பிள்ளை? இல்ல கேட்க பிக்னிக்கா வந்திருக்கு? ஆஸ்பத்திரிக்கு பேசவ வழின்னு வந்திருக்கு. அந்த பிள்ளைய போட்டு ஏசிக்கிட்டு கிடக்கிறத பாரேன். நல்ல ஆளாத்தானே இருக்கான் இவன். இல்ல என்னத்துக்கு அவளை ஏசிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கேன். உன்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லு.
ம் அவ பண்ண காரியம் அப்படி.
அதான் என்ன? அதான் அது வந்து ஒண்ணும் இல்ல, நீ சும்மா இருமா. என்ன பிள்ளை நினைச்சுக்கிட்டு இருக்க? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். சும்மா சும்மா அந்த பிள்ளை ஏசுறது, திட்டுறது, மிரட்டுறது, பேசாம போறது, இதெல்லாம் என்ன பழக்கம்னு கேக்குறேன், சொல்லு.
உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாதுமா, எனக்கு வேலை இருக்கு. ரெண்டு பேரும் என்ன படுத்துற பாடு இருக்கு பாருங்க, என்னால முடியல. சரியா? சும்மா சும்மா அவ என்ன பண்ணா ஏது பண்ணான்னு உனக்கு தெரியவே தெரியாது. வந்து நின்னு கத்திக்கிட்டு கிடக்குற நீ. குழந்தை பிறக்கட்டும் உனக்கு இருக்கு.
இல்ல நான் வந்து நிக்கிறேன், என் முன்னாலே ஏசிக்கிட்டு இருக்கே என்ன? குழந்தை பிறந்தா என்ன பண்ணுவா?
ஒண்ணும் இல்ல.
போ, போய் வேலை கிடக்குனால அதை போய் பாரு, போ.
செப்பா நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க, வேலை இருக்கு, அதை போய் பாக்குறேன்.
போ.
ஆமா அத்தை எங்க?
அவ அனு இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருப்பா போல, ராத்திரி போல. அதை இருந்துட்டு அப்படியே நாளைக்கு காலையில ஆஸ்பத்திரிக்கு வரேன்னு சொன்னான். சரி நீ வேற அவசர அவசரமா வர சொன்னியா, சரி அவளை கூட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டு வர முடியாது, நேரமாயிரும்னு சொல்லிட்டு நான் கையோட அப்படியே கிளம்பி வந்துட்டேன். சரி நீ போ.
ம் சரி, நட எந்தி உட்காந்துக்கிட்டே இருக்காத.
ஆ நடக்கிறேன். இல்லை போல.
ம்.
பிரியா அத்தை அத்தை அவசர அவசரமா வந்ததுனால சாப்பிட்றதுக்கு எதுவுமே வாங்கிட்டு வர முடியல, செய்யவும் முடியலம்மா. உனக்கு எதனா வேணுமா சொல்லு, நான் கீழே கேன்டீன் இருக்குல்ல, போயிட்டு எதனா வாங்கிட்டு வரேன். பசியில எப்படியே இருப்பலாமா? ஆ இல்லை அத்தை, நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஆ சரி சரிம்மா சரி. ஆ நீங்கள் உட்காருங்க அத்தை, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க? என்ன நடக்க சொல்லியிருக்காங்க, நான் வெளியே கொஞ்ச நேரம் நடந்துட்டு வரவா? நானும் வரேன் வாமா. இல்லை அத்தை பரவாயில்ல, நீங்கள் இருங்க, நான் ஹாஸ்பிட்டல் வெளியே கொஞ்ச நேரம் அப்படியே நடந்துட்டு வரேன், நீங்கள் உட்காந்துட்டு இருங்க அத்தை. ஆமாம், மாசமா இருக்க பிள்ளைய நடக்க வச்சுட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கணும் போல. வா ரெண்டு பேரும் ஒன்று போல நடந்துட்டு வருவோம். இல்லை அத்தை, நான் டாக்டர் கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. அப்படி பேசிட்டு வந்துருவல்ல, அதான் சொல்றேன், நீங்க இருந்துக்கோங்க. டாக்டர் கிட்ட நம்ம போய் தான் பேசணுமோ? டாக்டர் நம்மள பார்க்கலாம் வர மாட்டாங்களோ? ஒன் டேக்கு ஒன்ஸ் விசிட் வருவாங்க சீஃப் டாக்டர். வந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஏதாச்சும் மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்கு, ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா டியூட்டி டாக்டர் கிட்ட கேட்டுக்கலாம் அத்தை. நர்ஸ் கிட்ட சொன்னா டாக்டர் வந்து பார்ப்பாங்க, பார்க்காமலாம் இருக்க மாட்டாங்க. ம் சரிம்மா. நான் இப்படி கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நீ வெளியே இரு. ஆ எங்கேயும் போவாத என்ன? ம் சரிங்க அத்தை. ஹலோ அனு. ஆ அனு, நீ நைட்டு போல வரேன்னு சொன்னலம்மா, எத்தனை மணிக்கு வரா? தெரியலம்மா. தெரியலையா? என்ன விளையாடிக்கிட்டு கிடைக்கும் அனு? நீ தானே ராத்திரி வாரேன்னு சொல்லியிருந்தா, ரகு நீயும் வரேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆ ம் ஆமா. ஆனா இப்போ எடி இங்க முத்துமாரி பொண்டாட்டிக்கு பிரியாவுக்கு பிரசவ வலி வந்துட்டு. ஆமா, பிரியாவுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்களாம். ஒரு நாள் பார்த்துட்டு என்ன எப்படி ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நல்லா வச்சு பார்த்து தான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காங்களா. ஆஸ்பத்திரியில இருக்க சொல்லிட்டாங்களாம். அதனால உன் அத்தைக்காரி எனக்கு கூப்பிட்டா, நீ வாரேன்னு சொன்னதுனால நான் நீங்க வந்ததுக்கு அப்புறம் கிளம்புவோமேன்ட்டு உட்காந்துக்கிட்டு கிடக்கேன். இப்ப என்னன்னா தெரியலன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கா என்ன? ஐயோம்மா,
நான் மட்டும் என்ன வரக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவருக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறாரு. என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதான் நானும் உட்காந்துட்டு இருக்கேன். கிளம்பி இரு வந்து நாலு மணிக்கு கூட்டிட்டு போறேன்னாரு. மணி எட்டரை மணிக்கு மேல ஆயிட்டு சின்ன வந்த மாதிரியே தெரியல. அதை சரி என்னன்னு தெரியலையேன்னு உட்காந்துட்டு இருக்கேன். ஃபோன் பண்ண ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிறாரு. ஏதாச்சும் பிஸியா மாட்டிக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன், கேஸ் ஃபைல் விஷயமா. சோ அதனால வர முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். நீ வேணா அங்க போ. அங்க போவா? இல்ல என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ? வாராங்கிறா வரலங்கிறா. சரி போன வை, நான் கிளம்புறேன். நானும் வரவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், காலையில பொறுமையா வா. இப்போதைக்கு எதுவுமே இல்லையா, நல்லா தான் இருக்கா அந்த பிள்ளை. இனிமே தான் அந்த வலியெல்லாம் வறுக்கி ஊசி எல்லாம் போடுவாங்க போல. நான் போயிட்டு கூட இருக்கேன் சரியா? எதனா பொருள் கிருள் வாங்க சொன்னாங்கன்னா ரெண்டு பேரும் ஓட முடியாதுல்ல, ஒருத்தர் பக்கத்துலயே இருக்கணும். அதனால நான் போயிருக்கேன். ஆ ராத்திரி அப்ப வரமாட்டல, வீட்டை பூட்டி சாவி எடுத்துட்டு போயிருவா. இல்ல இனிமே எங்க வர? வரமாட்டேன், நீ போ. ஆ சரி, ஆ போனை வைக்கிறேன் சரியா? ஆ ம் சரி, பாத்து இருந்துக்கோ. ஆ அனு அனு அனு. ஆ சொல்லுமா. இல்ல அந்த கயிறு மாத்துறதை பத்தி பேசியிருந்தால தாலி கயிறு, என்ன சொன்னாங்க? உன் மாமியார் வீட்டுல எதனா பேசுனே அதை பத்தி? என்னம்மா நான் உங்ககிட்ட எங்க பேசுறேன்? நானு நான் பாட்டி கிட்ட தான் பேசிட்டு சொல்றேன்னு சொன்னல, நாளைக்கு தான் அவர் கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. ஆஹ் வந்தாதான் தெரியும். இவர்கிட்ட கேட்டுட்டு நான் சொல்றேன் என்னன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா பாட்டி நம்பரை வேணா அனுப்புறேன், நீயே ஃபோன் பண்ணி கேக்குறியா? நானா? ம் சரி அனுப்பிடு, பேசுறேன். பேசிட்டு அப்படியே ஆஸ்பத்திரி கிளம்புறேன். ம் சரிம்மா. பாட்டி நம்பரு எழுதி வச்சிருந்த பாருமா, அந்த புக் இருக்குல்ல சின்ன நோட்டு, எல்லார் நம்பரும் எழுதி வச்சிருப்பேனே, அந்த நோட்ல ரகு பாட்டின்ட்டு எழுதி வச்சிருப்பேன் பாரேன். லாஸ்ட் நம்பர் கூட தொண்ணூத்தி எட்டு. அப்படியா? சரி மேலதான் கிடக்குன்னு நினைக்கேன். அந்த நோட்டை எடுத்து பார்த்துட்டு நம்பரை பார்த்துட்டேன்னா ஃபோன் பண்ணி பேசிட்டு போறேன் ஆஸ்பத்திரிக்கு, இல்லைன்னா வச்சிடுறேன் சரியா? ஆ ம் சரிம்மா. ம் ஆ சரி அண்ணா, ஃபோனை வைக்கிறேன். மேலே கிடக்கோ, சரி மேலே போயிட்டு ஃபோனை பண்ணுவோம்.
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? நேத்து காலையில போனவ இன்னைக்கு நைட்டு தான் வரேன்னு சொல்லிட்டு அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்க. கொஞ்சமாச்சும் இன்ஃபார்ம் பண்ணணும்னு தோணாதா உனக்கு? ஆ உன்கிட்ட தான் கேக்குறேன், ஏமா இப்படி இருக்க? சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசா சொல்லிவிட்டு இருப்பேன் என்கிட்ட வந்து. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஐயோ நான் வர இரு, போனை வை. எரிச்சல் பண்றதே ஒரு வேலையை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க நீ. என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ வீட்டுல? சரி என்ன உனக்கு வேலைன்னு கேக்குற, வேற வேலை. போனை வை.
சரி ரகு, கிளம்புறேன், நேரமாச்சு.
டேய் ரகு,
வந்துட்டியா?
சிரிக்காத, பல்ல உடைச்சிருவேன்.
ஏய் சிரிக்கிறது ஒரு குத்தமா?
ம் ஏண்டா அப்படி தனியா விட்டுட்டு வந்துட்டேன்? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? உன்னை நம்பி தான் அங்க நின்னுகிட்டு இருந்தேன். என் புருஷன் வந்தவங்க அப்படி விட்டுட்டு வந்துட்டேன். ஆனா நீ இருக்க பாரு சரியான ஆளுதான், இருக்கிறதுலே நம்பர் ஒன் ஃப்ராடு. யாரை வேணா நம்பலாம், ஆனா உன்னை மட்டும் நம்பவே கூடாதுப்பா சாமி. உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. என்னடா உனக்கு பிரச்சனை? கொஞ்ச நேரம் இருக்க மாட்டியாங்க?
எதுக்கு உன் புருஷன் ரூம்குள்ள கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தானே, அதை வாங்கி கட்டிக்கிறதுக்கா? ஹம் ஏற்கனவே அவனுக்கும் எனக்கும் சுத்தமா செட் ஆக மாட்டேங்குது. இந்த லட்சணத்துல உம் முடியாதுமா. அவன் மூஞ்சி பார்க்க கூட எனக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு விட்டுரு. உன்கிட்ட பேசுறேன்னா அப்படியே விட்டுரு. அவன் கூட நின்னு பேசு பழகு, இதெல்லாம் வேண்டாம். ம் ஓகேவா?
டேய்
ரகு நான் கிளம்புறேன்.
நீங்க எங்கேயா இருக்கீங்க?
ஆ ஆமா இங்கதான் இருக்கேன்.
ஓ சரி சரி சரி.
ஏன் கேக்குறீங்க?
சில ரேஷ்மா ரூம்குள்ள யாரையோ கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தா, அதான் உங்களையா இருக்குமோன்னு நினைச்சேன்.
ஏங்க
இல்லைங்க, நீங்களா இருக்குமோன்னு கேட்டேன், வேற எதுவும் இல்லை.
அதெல்லாம் இல்லைங்க, அவங்க எங்க ஒத்துக்கிறாங்க. நான் கிளம்புறேன் சரிங்களா, நேரமாச்சு.
ரகு, உங்க மாமாலாம் சரிப்பட்டு வரமாட்டாருன்னு நினைக்கிறேன்.
எதுக்குங்க சரிப்பட்டு வர மாட்டேன்?
இல்லைங்க, நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க அந்த விஷயத்துக்குலாம்.
என்னங்க வடிவேல் காமெடி மாதிரி சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
பின்ன என்னங்க, அவதான் பிடிவாதமா அப்புறமா சொல்றேன்னா நீங்களும் அப்படியே விட்டுட்டு வந்துருவீங்களா? வற்புறுத்தியாச்சும் கேட்க வேண்டாமா?
ரொம்ப கேட்டாச்சுங்க. அதுவும் இல்லாம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணா அது நல்லா இருக்காது. லவ் என்ன பிச்சை எடுத்து வாங்கவா முடியும்? அவங்களுக்கா தோணுன்னா தரட்டும், இல்லைன்னா விட்டுருவோம், அவ்வளவுதான். இதுக்கு மேல என்னால முடியல, நான் கிளம்புறேன்.
அப்போ அவ்வளவுதானே அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்குது?
அவ்வளவுதாங்க, போதும். எதுக்கு?
எடி என்ன பிடிச்சு கத்திக்கிட்டு கிடக்கே எதுக்கு? இல்ல தெரியாம தான் கேட்கேன். வீட்டுல எல்லாரும் என்கிட்ட சொல்லிட்டே எதனா பண்றீங்க? ஆ, உங்க இஷ்டத்துக்கு வாரீங்க, உங்க இஷ்டத்துக்கு போறீங்க, எல்லாரும் ஒரு ஒரு ஆட்டத்துல தானே ஆடிக்கிட்டு இருக்கீங்க. நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா நீ என் பேச்சு கேட்க மாட்டேங்க. உன் தம்பிக்காரன் கல்யாணம் முடிக்காதடா அவளைன்னு சொன்னா அதையும் கேட்க மாட்டேன்னு கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தான். சரி என் பேச்சை கேட்டுட்டு வீட்டுல இருப்பான்னு பார்த்தா அதுவும் இல்ல, வேலையை கூட்டிக்கிட்டு போயிட்டு தனியா அவன் பாட்டுன்னு கிளம்பிட்டான். இப்ப என்னன்னா இவ வந்து இங்க கிடக்கா. என் அண்ணன் பொண்ணுன்னா என் பேச்சை கேட்பான்னு பாக்கேன். அவ என்னன்னா ரேஸ்மாக்கா கண்ட நேரத்துல வந்தா நீங்க கேப்பீங்களா? அவங்கள கேள்வி கேட்க மாட்டீங்களா? அப்ப என்ன மட்டும் கேட்கீங்கன்னு நாக்கு பிடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்டுட்டு போறான் அன்னைக்கு. அதுக்கப்புறத்துல இருந்து நான் யார் விஷயத்துல தலையிடுறது இல்ல ரேஸ்மா. ஆமா நீங்க எல்லாம் இருக்கீங்க பாருங்க, தேவைக்கு மட்டும்தான் என்கிட்ட வரீங்க நீங்களாம். ஷோ கடவுளே, நீ இருக்கியே சின்ன நேரத்துல என்ன பேசணும்னு கொஞ்சம் கூட அறிவில்லை உனக்கு. சரி ஏதாச்சும் சொன்னால அவ? எதுவும் சொல்ல மாட்டேங்கால. சொன்னாதான் உனக்கு ஏன் போன் பண்ணிருக்க போறேன். அரண்டு போய் கதவை சாத்துனதுதான். உன் பாட்டிக்காரி சாப்பாடு எடுத்துட்டு போனா அதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பி விட்டுட்டா. அதனாலதான் உனக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நாங்களே பாத்துக்கிட்டு இருப்போமே. எதனா சொன்னாதான் என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேங்க. ஆபீஸ்க்கு போனேன், மழை வந்துச்சு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்னு இழுத்துக்கிட்டு கிடக்கா. எதை கேட்டாலும் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொன்னாதானே தெரியும். சரி சரி, நீ அவளை எதுவும் கேட்காத, நான் உடனே இதோ கிளம்பி வரேன் சரியா? ம் ரகு ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கான், நான் ரகுவை கூட்டிட்டு வரேன். நீ தேவையில்லாம அவகிட்ட எதுவும் கேட்காத, கேட்டுக்கிட்டு இருக்காத, மிரட்டாத. புரிஞ்சிச்சா உனக்கு? நீ அவகிட்ட பேசாத, அதுதான் அவளுக்கு நல்லது, உனக்கும் நல்லது. சும்மா எதையாச்சும் கேக்குறன்ற போய் அவளை டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருப்ப, நீ என்ன டென்ஷன் பண்ற மாதிரி. நீ தயவு செஞ்சு கீழேயே இருந்துக்கோ, அவ ரூம் பக்கமே போகாத. நான் வந்து பேசிக்கிறேன் அவகிட்ட. ஆமா எல்லாரையும் நான் தான் டென்ஷன் பண்றேன் அப்படிதானே? ரகுலாம் வேண்டாம். ஏமா? சரிங்க ரகு இருக்காமா, கார் வர என்கிட்ட இல்ல இல்லைன்னு நானே வந்துருவேன். கேப் பிடிச்சி வர நேரமாகும். ரகு இருக்கான், அவன் கூட நான் வந்துடுறேன். பாட்டி தான் சொல்ல சொன்னாங்க ரேஸ்மா, ஏதாச்சும் பிரச்சனைனா ரகு அந்த பிள்ளைய போட்டு ஏசிடுமா, அதனால வேண்டான்னு சொல்லி. அதனாலதான் சொல்றேன் ரகு வேண்டாம், அவனுக்கு என்ன ஏதுன்னு தெரிய வேண்டாம். முதல்ல நம்ம இவகிட்ட என்ன பிரச்சனை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா அவன்கிட்ட பொறுமையா சொல்லிக்கலாம். ஆஹ் சரி, அதுவும் கரெக்ட் தான். ம் சரி, என்ன பிரச்சனைனே தெரியல. ஆஹ் நீங்க சொல்றதும் சரியா தான் இருக்கு. பிள்ளைங்க வாழ்க்கையில ஒண்ணுக்கு மேல ஒண்ணு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு. தாலி பிரிச்சு கோத்தா சரியாயிடும்னு ஜோசியர் சொல்லியிருக்காருன்னு சொல்றீங்க. சரி அப்ப பண்ணிடுவோம் எடுத்து. ஆஹ் நான் முதல்ல வீட்டுல எல்லார்கிட்டயும் கேட்டுட்டு தான் என்ன முடிவு ஏது முடிவுன்னு சொல்ல முடியும் சரிங்களா? எடுத்த கவுத்த நானும் முடிவு எடுக்க முடியாது. இந்த வீட்டுல என் மருமவளும் இருக்கான், என் மவனும் இருக்கான். அதுக்கப்புறமா ரகுகிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கணும். எல்லாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட கேட்கலன்னு சொல்லிட்டு கடைசியா பேச்சு வரும். அதனால சொல்றேன் சரிங்களாமா? நாளைக்கு ரகு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தான். நீங்க என்ன பண்ணுங்க, ரகுவோட அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துருங்க. ஆ சரிங்களாமா?
இல்லம்மா இல்ல, நானும் வரலம்மா, வேண்டாம். நாங்க வந்து அது நல்லா இருக்காது. நான் நேர்ல தான் உங்ககிட்ட வந்து பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அது வந்து என்னன்னா.
இங்க பாருங்கம்மா, நீங்க என்னத்துக்கு தயக்கப்பட்டு பேசுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. பிரியாவோட வளகாப்பு விஷயமா தானம்மா, சொல்லுங்க.
அது வந்துமா, அது எங்க மைனி தான் யாருக்கும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாருக்கும் சொல்லி பண்ற அளவுக்கு இப்போதைக்கு வசதி இல்லை, நம்மளுக்கு இருக்கிற தக்கனதுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிள்ளை இங்கேயே வீட்டில் இருந்ததுனால எங்க வீட்டில் வச்சு அப்படியே முடிச்சுக்கிட்டோம் நாங்க. அப்பவுமே சொன்னேன், ரகு வீட்டில் அவங்க வீட்டில் வேணா சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க மைனி அங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்க சொல்லலைன்னா வருத்தமாயிரும், ஒருத்தருக்கு சொல்லி ஒருத்தருக்கு சொல்லாம இருந்தா வேண்டாம் இளவரசின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதாம்மா சொல்லலை. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு? பரவாயில்ல, அவங்க அவங்க சூழ்நிலைக்கு பொறுத்த தக்கன வச்சுக்கிறீங்க, அவ்வளவுதானே. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான் அவ எங்க பொண்ணு, இப்போ அவ உங்க வீட்டு பொண்ணு. நீங்க தான் நல்லபடியா பாத்துக்கணும், எல்லாத்தையும் எடுத்து பண்ணணும், அவ்வளவுதான். இதுக்கு என்னம்மா இருக்கு? அதே மாதிரிதான் அனுவும். ஓ, அனுவோட அம்மா கிட்டயா? இங்க பாருங்க, நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க சரிங்களா? நீங்க என்ன பண்ணுங்க, நாளைக்கு ரகு எப்படி இங்க வருவான், ஆஹ் அவன் கூடயே கிளம்பி வந்துருங்க. எல்லாருமே வீட்டுல இருப்பாங்க, அப்போ பேசிடுவோம். ஆஹ் என்ன ஏது பண்ணுவோம் எப்படின்னு சொல்லிட்டு. நல்ல நாள் வந்து என்ன ஏதுன்னு நானும் ஜோசியர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா பாத்துக்கலாம். என்ன சொல்றீங்கம்மா? அத்தை சரிம்மா, நான் கட் பண்றேன். இருங்க அத்தை, நான் வந்த உடனே எதுக்கு போனை கட் பண்றீங்க? மருமவள சொல்றது கேளு, வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத சொல்லிட்டேன். உன்கிட்ட பேசுறதுக்கு அவங்க ஃபோன் பண்ணிருக்காங்க, என்கிட்ட பேசுறதுக்கு தானே ஃபோன் பண்ணிருக்காங்க. நான் பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு, போனை வாங்காதுன்னு சொல்லிட்டு உர போயிரு. அவங்க கிட்ட எனக்கு பேச வேண்டியது இருக்கத்த, நான் பேசிதான் ஆகணும். ஆமா, இல்ல தெரியாம தான் கேக்குறேன், அவங்க பொண்ணு தானே நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு ஏன் அவங்களுக்கு தோண மாட்டேங்குது? இல்ல என்ன பார்த்தா பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா உங்களுக்கு? மருமகளை சொல்றதை கேளு.
ஹலோ, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னா இல்லைம்மா, எங்கள் மைனி தான் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் சொல்லலை. வளகாப்பு விஷயத்த உங்ககிட்ட மறைக்கணும்னு எங்களுக்கு எந்த ஒரு எண்ணமும் இல்லை. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து நடந்த பிரச்சனையும் உங்ககிட்ட மறைக்கணும்னு எந்த விஷயமும் எங்களுக்கு இல்லைம்மா. அதெல்லாம் எதாச்சியாக நடந்தது தான். அதனால நீங்கள் கோவப்படுறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்க. பிள்ளைக்கு நல்ல காரியம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பேசலாம் தான் ஃபோன் பண்ணேன். உங்ககிட்ட பேசினாலே சண்டை தான் வருது. அதனால தான் உங்ககிட்ட பேச வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன் நான். இங்கே பாருங்கம்மா, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. இனிமே ஏன் பேசல, எதுக்கு பேசல, இந்த மாதிரிலாம் என்கிட்ட ஃபோனில் கேட்காதீங்கம்மா. உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளோதான். அதனால உங்ககிட்ட சொல்லலை. உங்ககிட்ட சொல்லிட்டு பண்ணணும் அப்படின்ற எண்ணம் எனக்கும் இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சொல்லிட்டு பண்ற அளவுக்கு நீங்கள் மரியாதையும் நடந்துக்கல, அந்த மரியாதையை எங்களுக்கு தரவும் செய்யல. எங்களுக்கு மரியாதை தராதவங்க கிட்ட நாங்கள் போயிட்டு உங்க காலை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி உங்க பொண்ணை நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் தான், உங்க வீட்டுக்கு எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் தான். அதுக்குன்னு மொத்தமா அப்படியே எழுதி கொடுத்துடல, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லி போனை வைக்கிறேன் நான்.
ம், அம்மாவை பொண்ணு நல்ல நடிப்பு நடிக்க கத்துக்க வச்சிருக்கீங்க அப்படிதானே? யார் யாரை எப்படி எப்படி பேசலாம், என்னென்ன பேசி ஏமாத்தலாம்னு சொல்லிட்டு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. ஹம், என் மவனை கூப்பிட்டு அங்க பிரச்சனை பண்ணி கையை கிழிச்சு என்னென்ன நடந்திருக்குன்னு எனக்கு இப்பதானே சொல்ல போய் தெரியுது. அப்ப அங்க பிரச்சனை வந்திருக்கு அப்படிதானே? மருமகளை போனை கொடுன்னு சொன்னேன், தேவையில்லாம பேசிக்கிட்டு வாங்கி கட்டிடாத, ஒரு அளவுக்கு தான் சொல்லிட்டேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல? அத்தை கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருங்க. யாரும் என்ன பிச்சு பேசிக்கிட்டு இருக்கா? அத்தை கழுத்தை விடுங்க, என்னத்த அத்தை யாருக்கிட்ட என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா? நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். குடும்பத்துல சண்டை வேண்டாம்னு சொல்லிட்டு ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்கா. நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா உன் மனசுல? சொல்லி உன்கிட்ட தான் கேக்குறேன், ஒரு அளவுக்கு தான் இல்லைன்னு சொல்லிட்டேன். சும்மா சும்மா இந்த மேடம் என்ன வேணா பண்ணுவாங்க, நாங்க பாத்துக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறியோ? மோய் மூஞ்சில குத்தான்னு வச்சுக்கோ, மூஞ்சிலாம் கலங்கி போடும், கலங்கி ஓவரா பண்ணிக்கிட்டு. போனை வை, அது போனை விட்டுட்டேன்.
அதை என்னத்த பண்றீங்க? சரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஆ கழுத்தை பிடிச்சி இப்படி நெருக்கீங்க, கொன்னுடலான்னு பாத்தீங்களா ஒரேடியா? அப்படி எத்திக்கிட்டு மிதிச்சேன்னு வச்சுக்கோ, ஒரு அளவுக்கு தான் மரியாதைலாம். ஆமா, அந்த பொம்பளை என்ன பேசிச்சு இப்போ ஃபோன் பண்ணி? ம் இல்ல என்ன பேச்சுன்னு கேக்குறேன். அந்த பிள்ளைக்கு தாலி கயிறை மாத்தணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிருக்கு. அது ஒரு நல்ல காரியம் தானே. அந்த நல்ல காரியத்தை பேசுறதுக்கு முன்னாடியே தடங்கல் பண்ணிட வேண்டியது. இந்த வீட்டுல எந்த நல்ல காரியமும் நடந்துடக்கூடாது. கண்ணு ஒப்பாம தான் சுத்திக்கிட்டு கிடக்க, அப்படிதானே நீ? இங்க பாருங்க அத்தை, நான் ஒண்ணும் அந்த மாதிரிலாம் இல்ல. ஆமா சொன்னாங்க நீ அப்படி இல்லைன்னு. அதுக்கு நீ இப்படி அத்தை கழுத்தை நெருப்பீங்க? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. ஆமா உங்க பையன் வரட்டும், இன்னைக்கு இருக்கு. எவ்வளவு ஒருத்துக்காண்டி ஏன் கழுத்தை போட்டு நெருக்கீங்க? உங்களுக்கு எல்லாம் அறிவுன்னு இருக்கா இல்லையான்னு தெரியல. வயசாக வயசாக அழிவு மழுங்கி போயிரும்னு சொன்னாங்க. உங்களுக்கு அப்படிதான் இருக்கும் போல. உங்களை பேசாம கூட்டிட்டு போய் அனாதை ஆசிரமத்துல இருந்து சேர்த்துட்டு வரணும். உங்களை வீட்டுல வச்சு பாக்குறேன் பாத்தீங்களா, அதனாலதான் நீங்க இந்த மாதிரி எல்லாம் என்ன பண்றீங்க. ஏய் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டேன். யார அனாதை ஆசிரமத்துல சேப்பா? இந்த வீடு கட்டினது நானு, என் புருஷன் காசை வச்சு மொத்த சொத்தை உருவாக்குனது நானு, என் மொவனை படிக்க வச்சு இவ்வளவு தூரியா ஆளாக்கி இருக்கிறது நானு. நீ என்ன கொண்டு போய் சேப்ப என்ன பாதியில வந்தவ மாவள? வார்த்தையை பார்த்து பேசணும்னு சொல்லிட்டேன். என்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க கூடாது, புரிஞ்சுச்சா? எத்திக்கிட்டு மிதிச்சுட்டு வந்துருவேன். ஆளை பாரு ஆளை. இனிமே என்கிட்ட பேசும்போதே என்ன ஏதுன்னு மரியாதை கொடுத்துட்டு பேசணும். வாயை மூடணும் மாமல வாய. உன் வயசு என்ன என் வயசு என்ன? ம் வயசுக்கு தக்கன மாதிரி பேசணும், புரிஞ்சுச்சா உனக்கு? எனக்கு கழுத்தை புடிச்சு கீழே தள்ளி விட்டதோட தப்பிச்சுக்கிட்டேன்னு நினைச்சுக்கோ. என்கிட்ட இதே மாதிரி இன்னொரு நாள் பேசணும்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. கழுத்தை பிடிச்சி கீழே தள்ள மாட்டேன், மாடியில இருந்து பிடிச்சி அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்னு தள்ளி போடுவேன். பாத்துக்கோ, ஜாக்கிரதையா இருந்துக்கோ. என்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, புரிஞ்சுச்சா உனக்கு? ம் ரேஸ்மா வர சொன்ன வர சொன்னியா? சொல்லிட்டாத்த. இனிமே கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அமைதியா ஒரு மூலையில கடந்துக்கணும். உன்னெல்லாம் அப்பமே என் கால் கீழே போட்டு மிதிச்சிருக்கணும், மிதி மிதின்னு. பண்ணாம விட்ட மத்தியா, அதுதான் நான் பண்ண தப்பு. உனக்கெல்லாம் இருக்குடி இனிமேதான். ஹம் கிளவி தானே, என்ன வேணா பண்ணிடலாம்னு நினைச்சியோ? ஏற்கனவே உன் அம்மா கூட சேர்ந்து தொடப்பு கட்டால அடி வாங்கினது காணலையே உனக்கு. ம் இல்ல எடுத்துட்டு வரணுமா விளக்க மாத்த? சொல்லு, எடுத்துட்டு வரேன். அத்தை அத்தை சொத்தனிக்கிட்டு மரியாதை கிட்டு போயிரு மரியாதை. இனிமே வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டு அவன் இதை பேசுறான் இவன் அதை பேசுறான்னு ஒட்டு கேட்டுட்டு வந்துட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு. கிழவி கொஞ்ச நேரத்துல கழுத்து நெரிச்சு கொன்னு இருக்கும் போல. என்னம்மா நெரிச்சிட்டு போகுது. இந்த அண்ணுவோட அம்மாவால தானே இவ்வளவு பிரச்சனை. வரேன், நேரா வந்து உனக்கு பிரச்சனையை வச்சுக்கிறேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட என் வீட்டு விஷயத்த பேசுறதை விட்டுட்டு என் மாமியார் கிட்ட சொல்லி தூது அனுப்புவேன். உனக்கு இருக்குடி, நேர்ல வந்து வச்சுக்கிறேன் இரு. அம்மா கழுத்தை நெரிச்சிட்டால கிழவி.